World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நம்முடைய நிர்வாகக்குழு உறுப்பினர் MS Saravanan ஐயா அவர்கள் ஜோதிட சூட்சமங்கள் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்ற இருக்கிறார். மிக சிறப்பான தகவல்களை நமக்காக கொடுக்கிறார். MS Saravanan ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வணங்கும் வராகியம்மனை போற்றி எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் வந்திருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த சிற்றுரையை தொடங்குகிறேன். 53வது ஜோதிட பிரபஞ்ச குழு என்னை அழைத்ததுக்கு தலைவர் வல்லரசு தினேஷ் ஐயா அவர்களுக்கும், நந்தகுமார் ஐயா அவர்களுக்கும், தனபாக்கியம் மேடம் அவர்களுக்கும், ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி முத்துப்பாண்டியா அவர்களுக்கும், கதிர் அவர்களுக்கும், கணேஷ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்குடைய பேசிய தலைப்பு பார்த்திங்கன்னா, நாம் எப்பயுமே பஞ்சபூதங்கள் இதுதான் பார்ப்போம். அதே பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணுன்னு ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். எப்பயுமே ராசி கட்டம் கரெக்டாக பாருங்கள். ஒரு ஜோதிடரை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்ச நாளாவது ஒருத்தர் சொல்லிட்டாரு அவங்க உடனே அங்கே போகணும். ஏன்னா உங்களுடைய தசா புத்தி என்னைக்கு நல்லா இருக்குதோ அது வரைக்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கதா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா போன மாதம் சொன்னார் 13ஆம் நட்சத்திரத்தை எப்படி இயக்கணுன்ட்டு. இந்த போன மாதம் வந்தவங்களுக்கு நிறைய பேர் இயக்கியிருப்பீங்க. அதனுடைய வெற்றி ரிசல்ட்டெல்லாம் நீங்களே எதிர்பார்த்துருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஏன்னா ஒரு இது ஒரே மாதத்தில் அது நடக்காது. குறைஞ்சது நீங்கள் ஒரு 6 மாதமாக செய்யணும், எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யணும்னு வச்சுங்களேன். இப்போ நான் வராயம்னு வழங்குறேன்னு வச்சுங்க, நான் குறைஞ்சது 5 வருஷம் இது வந்து கண்டினியூவாக ட்ரை பண்ணுறேன். எந்திரிச்சுன்னு ஸ்லோகம் கேட்பேன், இது வந்து ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருப்பேன். என் பொண்ணு 10th படிக்கும்போது ஆரம்பித்தா, இப்போ கூட காலேஜ்லேருந்து வந்து சொல்லுவாள், எப்பா இன்னும் இது மாறவே இல்லையா அப்படின்பா. காலையில் எந்திரிச்சுன்னா முதல் வேலை ப்ரெஷ் பண்ணிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. எல்லாருமே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய கடவுள் அதுதான். அதே மாதிரி ஒருத்தருக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு வச்சுங்க, எந்திரிச்சுன்னா கண்ணாடி முன்னாடி நில்லுங்க. நின்று, ஏன்னா கண் திருஷ்டி அங்கே தான் போக்கக்கூடிய இடங்கள். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சில பரிகாரங்கள்லாம் சொல்கிறேங்க, அதை அப்படியே நோட் பண்ணிக்கிங்க. இப்போ ராகுக்கு எது தசை நடக்குது இல்லை எதனாச்சும் ஒரு நடக்குன்னு வச்சுங்க, அவங்க என்ன செய்யணும்னா ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி இப்போ தான் நம்மளுக்கு இருக்குது. இல்லை ஸ்டுடியோவில் போய் எடுத்திங்கன்னா இன்னும் பலன் அதிகம். ஏன்னா ஸ்டுடியோவில் எடுக்கிறது தான் இன்னும் பெஸ்ட்டு. ராகுக்கு எது தசா புத்தி எது நடந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த இது 8ஆம் இடத்துல இருக்குது, 6ஆம் இடத்துல இருக்குது, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுக்கு எதுன்னு நிழல் கிரகம். நீங்கள் எடுத்து அழிக்கணும், மறுபடியும் ரீப்ளை புதுசு புதுசாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். இப்போ காளாஸ்திரி போக சொல்லுவாங்க, அதெல்லாம் ரெகுலராக போங்க. கோயில் வழிபாடு செய்கிறது செய்யுங்க, இருந்தாலும் இந்த பரிகாரத்தையும் கொஞ்சம் செஞ்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி தோசை இருக்கிறவங்க எள் கருப்பட்டி இருக்கு இல்லைங்க, அந்த சாக்லேட்டு இல்லை டீ போட்டு குடிக்கிறது. காகத்துக்கு வந்து சனிக்கிழமை நாள் எள் சாதம் வைங்க. அதே மாதிரி செப்பல் போடாமல் சனிக்கிழமை முடிஞ்சளவு வீட்லேயாவது நடக்க ஆரம்பிங்க. அதேமாதிரி வக்ரமாக இருக்குன்னு வச்சுங்க, சனி வக்ரமாக இருக்குன்னு வச்சுங்க, கால் செப்பலை மாற்றி போட்டு பாருங்கள் கொஞ்சம் தூரம் வீட்டில், இல்லை கொஞ்சம் ரிவேர்ஸ் வந்துட்டு போகிறது. வக்ர கிரகம் என்ன செய்யும், நம்மளை பின்னோக்கி போகிறது. அது நீங்கள் என்ன செய்யணும், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் சரியாகும்னு வச்சுங்களேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ புதன் தசை நடக்கணும்னு வச்சுங்க, பாசிப்பருப்பு அது உங்களுக்கு 6ஆம் இடத்துல 8ஆம் இடத்துலையும் மறைஞ்சிருக்கும் போது அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது, அது நீங்கள் தானம் கொடுக்கணும். அது இருக்கும் போது நீங்கள் அதை நல்லா தலைவாணிக்கல்ல வச்சு படுத்துட்டு அதை நல்லா சமைச்சு சாப்பிடும் போது அதுவும் உங்களுக்கு ப்ளஸ் பண்ணும், நிறையா ப்ளஸ் பண்ணுன்னு வச்சுங்களேன். அதேமாதிரி குரு திசை இருந்துச்சுன்னா கொண்டக்கடலை இது பண்ணுங்க. அதேமாதிரி சூரிய திசை நடக்கிறவங்க காலையில் எந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம். இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் எதனாச்சும் போகணும், அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. சூரிய திசை நடக்கிறவங்க அரசு ஊழியர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு அந்த திசை வந்து கொஞ்சம் யோக பலன் தரும். உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை இப்போ கிடைக்க போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போங்க, எந்த நீங்கள் டிபார்ட்மெண்ட் எதிர்பார்க்குறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் போயிட்டு வாங்க. ஏன்னா காலச்சக்கரத்தை நம்ம ஏக்க ஏக்க தான் அதனுடைய பலன்கள் வந்துக்கிட்டு இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் திசைன்னு வச்சிங்க, ஹாஸ்பிட்டலில் இந்த ரத்த தானம் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணுங்க. அதே சந்திர திசைன்னா பௌர்ணமி கிரிவலம். இப்போ நம்ம திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க. சந்திர திசை ஏன்னா நம்ம திருப்பதி அடிக்கடி போக முடியாது. அப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற எங்கே கிரிவலம் போகுதோ அவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க, தயிர் சாப்பாடு இல்லை நம்ம அதை வாங்கி சாப்பிடுங்க. அன்னதானம் கொடுக்க கொடுக்க அதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது, நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்க திருச்செங்கோட்டில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபட வழிபட சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வணிசை கரணத்துக்காரனுங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கரணத்துக்காரங்க திருவண்ணாமலை கிரிவலம் வணிசை கரணத்து அன்னைக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாக போனுச்சுன்னு வச்சுங்க சிறப்பாக இருக்கும். ஏன்னா காமதேனு வழிபாடு அது வந்து பார்த்தீங்கன்னா திருமலைப்பாடி போவீங்க ரெகுலராக, அது சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கருணாநாதன் பார்க்கும்போது நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், ஒவ்வொரு இதுக்கு தான் சொல்ல முடியும். அதனால் எனக்கு டைம் வந்து கம்மினால அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி இருப்பாங்க குழந்தை படிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு அலமாரி வந்து தென்மேற்கில் வைங்க. தென்மேற்கில் அலமாரி புக்ஸ் வைக்கிற இடம் வந்து தென்மேற்கு இடமா இருக்கணும். அவங்க படிக்கக்கூடிய இடம் வந்து வடகிழக்கு பகுதியில் உட்கார வச்சு படிச்சிங்கன்னு வச்சுங்க, இன்னும் கொஞ்சம் மெமரி பவர் அதிகமாக இருக்கும். மெமரி ஏன்னா இப்போ வந்து எக்ஸாம் டைம் வரப்போகுது, அதனால் வந்து குழந்தைங்க வந்து சரியாக படிக்க முடியல அப்படின்னு சொல்லும் போது அது நீங்கள் வந்து தென்மேற்கு பகுதியில் புக்கு வச்சுட்டு வடகிழக்கு பகுதியில் உட்கார வச்சு நீங்கள் படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த நான் இப்போ சொல்கிற நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் யாருக்கும் தானம் தரக்கூடாது. இந்த நட்சத்திரத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு 6 நட்சத்திரம் சொல்கிறேங்க. கார்த்திகை, திருவாதிரை, மகம், சுவாதி, ஆயிலியம், அனுசம். இந்த நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு முடிஞ்ச அளவு எந்த பொருளையுமே யாருக்குமே தானம் தராதீங்க. தந்தீங்கன்னா அது உங்களுக்கு மைனஸ். அதனால் அந்த நட்சத்திரத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி புரட்டாதி சதய நட்சத்திரக்காரங்க இந்த லாங் ட்ராவல் போகிறாங்க இல்லைங்க, ஒரு 300 கிலோமீட்டர் நெடுஞ்ச NH road அதெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்க, புரட்டாதிக்கும் போது அந்த இதெல்லாம், ஏன்னா ராகு பகவானும் குரு பகவானும் வர்றதுனால ரொம்ப லாங். அதனால் NH road பயணிக்கும் போது அதனுடைய பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த இதை நினச்ச காரியங்கள் வெற்றியாகும். அதே மாதிரி இது வெற்றி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். நீங்கள் எந்த ஒரு புது ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் சரி, எதை இருந்தாலும் செய்யனாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம் இந்த வர நாளில் எந்த பொருள் வாங்கினாலும் சரி, இது பண்ணாலும் உங்களுக்கு 6, 8 மறைஞ்சால் மட்டும் அதுக்குண்டிய பொருட்கள் உங்களுக்கு ஏற்கனவே யூடியூப்பில் நிறையா வந்திருக்குது. அதை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா 5 பந்தபூதங்கள், அதாவது நாட்கள், வாரம், திதி, யோகம், கரணம், இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அஞ்சையுமே மெயினாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க சிறப்பாக இருக்கும். நான் அடுத்த மீட்டிங்கில் இன்னும் தகவல் நிறையா கொடுக்குறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சகுல அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய அலைபேசி எண் 9788745777. MS Magudanchavadi Saravanan. 9788745777. MS Saravanan, Magudanchavadi. Thank you.
நம்மளுடைய MS Saravanan அவர்கள் மிக சிறப்பான முறையில் சொற்பொழிவை கொடுத்திருக்கிறார். ரொம்ப சிற்றுரையாக இருந்தாலும் உபயோகமான தகவல்களை கொடுத்திருக்காரு. அவர்களுடைய உரையை பாராட்டி பொன்னாடை பற்றி கௌரவிக்குமாறு ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.